இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். sivaji ganesan nadigar thilagam. ஏன் இப்போ அந்த உலகத்திலேயே தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு nadigar thilagam sivaji ganesan நடிக்கிறது இந்த உலகத்திலே ஆள் கிடையாது. இது வந்து ப்ரூஃப் பண்ணவர். எத்தனை படங்கள், ஒரு நவராத்திரி, ஒரு திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், அப்பா அவர் கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாறு படங்கள் நடிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட நூறு படம் பார்த்தீங்கன்னா தெய்வ மகன் எதுவுமே முடியாது அவரை நடித்து. இன்றைக்கி எல்லாருமே ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா sivaji ganesan தான். அது வந்து சிவாஜி சாருடைய நூறு படத்தை பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு எப்படிடா நடிக்கணும்னு அவர்கிட்ட நீங்கள் கற்றுட்டு வந்தாவே நீங்கள் ஒரு நடிகர் ஆகிடலாம். அதுதான் சினிமாவுடைய, தமிழ் சினிமாவுடைய வரலாறு. தமிழ் சினிமா வரலாறு, இந்திய சினிமா. ஏன்னா அவருடைய படங்கள்லாம் பார்த்துட்டு ரீமேக் பண்ணுறதுக்கெலாம் எல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் குமார் சார் நவராத்திரியை ரீமேக் பண்ணாங்க, நயா தின் நைராத் அப்படின்னு. அது படத்தை பார்த்துட்டு என்ன சார் சார் இது சத்தியமாக சொல்லுங்க, இவர் மாதிரிலாம் நடிக்க முடியாது, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நடித்தாங்க. ஆனால் அவர் மாதிரி நடிக்க முடியாதுங்கிறது உலக சரித்திர உண்மை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகர், அதாவது சிவாஜி கணேசனுக்கு மேலே ஒரு நடிகர் இருக்காரான்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய நடிகர் நடித்தது மாதிரி சிவாஜி கணேசனால் நடிக்க முடியாமல் ஒரு படம் அவர் நடித்து தோற்று போச்சு. இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு உண்மை. அந்த காலத்தில் மிகப்பெரிய டைரக்டர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவரை பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய ரைட்டர், எத்தனை படங்கள். ஏன்னா எம்ஜிஆர் படங்கள் ரிலீஸு, குடியிருந்த கோயில் ஓடுது, ஆனால் அதுக்கு மேலே ஓடுது பணமா பாசமா. எம்ஜிஆர் இன்னும் ஏன் என் படத்துக்கு மேலே பணமா பாசமா கிட்ட அவரே பயப்படுறாரு. அதே மாதிரி அன்பே வா ரிலீஸு அன்னைக்கு கரெக்டாக விடுறாரு பொங்கலுக்கு, விடுறான் வர்றான்னு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சித்தி சித்தி சூப்பர் சூப்பர் ஹிட்டு, எம்ஜிஆர் படம் ஹிட்டு, அதுக்கு மேலே சூப்பர் ஹிட்டு. இப்படிப்பட்ட பெரிய ரைட்டர் யாருன்னா கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவர் பார்த்தீங்கன்னா கதை வசனம் சும்மா ஸ்கிரிப்டு, சீனு, டயலாக்கு, ஆர்டிஸ்ட் அப்படி பேசுவாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய டைரக்டர் அவர். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சாருடைய கதை வசன இயக்கத்தில் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் மெயின் கேரக்டர் யார் பண்ணால் S V Rangarao sir, Sivakumar, S V Subbaiah, Padmini அம்மா. அதாவது உங்கள் ஃபேமிலி அண்ணன் தம்பி கதை. எஸ் வி ரங்காராவுடைய தம்பி எஸ் வி சுப்பையா, எஸ் வி சுப்பையாவுடைய ஒய்ஃபு பத்மினி அம்மா. இப்படி ஒரு ட்ராக்கு. இந்த படம் வந்து சூப்பர் சூப்பர் ஹிட்டு கண்கண்ட தெய்வம். என்னடான்னு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த இந்தியன் டூவில் சங்கர் எடுக்கிற மாதிரி சரி இதை வந்து அப்படியே எடுப்போம் அப்படின்ட்டு சிவாஜி கணேசனை வச்சு எடுப்போன்ற கலரில் sivaji ganesan, கேஆர் விஜயா, இந்த எஸ் வி சுப்பையா கேட்டுக்கு தேங்காய் சீனிவாசன், மியூசிக் வந்து இளையராஜா. கண்கண்ட தெய்வம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, இது கலரில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரமாண்டமாக செலவு பண்ணி படிக்காத பண்ணையார் அப்படின்னு டைட்டிலில் sivaji ganesan படம் எடுத்தார்.
படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு டே படம் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு பெரிய டப்பா. என்னடா இது, sivaji ganesan இப்படி போய் நடிச்சிருக்காரு. ஏன்னா அவர் கெட்டப்புன்னு இல்லை, இல்லை அந்த கேரக்டர் இன்வால்மெண்ட்டும் இல்லை, லைவே இல்லை. அங்கே எஸ்வி ரங்காராவ் நடிச்சிருந்தார் பாருங்க, ஐயோ அவருடைய நடிப்பு, எஸ்வி சுப்பையா நடிப்பு, பத்மினி அம்மா நடிப்பு, இவங்க நடித்ததில் sivaji ganesan அந்த நடிப்பில் தோற்று போயிட்டார். படம் பார்த்துட்டு sorry sir, S V Rangarao is good artist, sivaji ganesan வேஸ்ட்டுன்ட்டான் இந்த படத்தை பார்த்து. இந்த மேட்ரு வந்து உலகத்தில் யாருக்குமே தெரியாது, தெரியாத ஒரு உண்மை இது. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய டப்பா படமாக படிக்காத பண்ணையார் அமைந்தது. கண்கண்ட தெய்வங்கிறது சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அதாவது sivaji ganesan நடிப்பில் எஸ் வி ரங்காராவிடம் தோற்று போனார் என்பது ஒரு சரித்திர உண்மை. நன்றி, வணக்கம்.